வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Dear பார்க்குறோம். Dear நம்ம இன்றைக்கி ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா நம்ம நேற்று அப்படி தான் கொடுத்தோம். நம்ம என்ன பண்ணோம், கண்டிப்பாக ஒரு நாலு நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு முப்பத்தி நாலுன்னு கிடச்சி. அதே மாதிரி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுபது எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அடித்தாங்க. அடுத்து நமக்கு பதினே எழுபத்தி ஒன்று, அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, சரிங்களா, முந்நூற்றி நாற்பத்தெட்டு அடிச்சாங்க. இதை கணக்கு பண்ணி தான் சேம் டைம் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொண்டு வந்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நம்பரை ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நமக்கு ஏழு நம்பர் தான். ஏழு நம்பர் தான் நமக்கு எட்டு மணி ஷோ ஒரு மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொண்டு வரோம். காரணம் என்னென்னா, எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப எக்ஸாக்ட் மேட்சிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. பட் இந்த ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தபடியே பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன் ஒன்பது நம்பர் வருதுன்னா நாலுக்கு ஒன்பது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் நாலு நம்பருக்கு ஒன்பது நம்பர் வருது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா இன்றைக்கி இருபதாம் தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லையா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஆட்டம்ங்கிறது மாறி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, நமக்கு ஒரு பத்து ட்ராவுக்கு மேலே ஒரு பத்து ட்ராவுக்கு மேலே வேறு மாதிரியான நம்பர்கள் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர். அதாவது நம்ம நினைக்கிறோன்னா இதில் வந்து அடிக்கும் நாலுக்கு ரெண்டு, சரிங்களா, நாலுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா, அதாவது நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அதே தான் ஏழு ஒன்பது, அதே மாதிரி அஞ்சு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. ப்ளஸ் அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சி போர்டு தான் எனக்கும் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது மாதிரி வருதான்னு பாருங்கள். நாலு நம்பர் நாலு நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் அது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி. எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடுத்து ஐநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழு நாலு ஒன்பது அடுத்து அஞ்சு ரெண்டு நாலு, அதாவது ஐநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தா எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்பது நம்பர் மேலே டவுட் இருந்துச்சு, கண்டிப்பாக வரணும், அது மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொஞ்சம் அதிகமான மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஏழாம் நம்பரு, நாலாம் நம்பர், இதுலேயே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நோக்கி. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டுக்கு நேர் ஆப்போசிட் வந்து ஏழு ஆறு நாலு ஒன்பது இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எழுபத்தி ஒன்பது அறுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஆறு மணி ஷோ. ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு முப்பத்தி ஏழு வின்னிங்க. ரொம்ப சூப்பராக நம்ம தான் அதான் கிட்டனா எப்படி இருந்தாலும் ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கண்டிப்பாக வரும். அந்த கணக்கில் தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்றா ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே பாசிபிலிட்டிஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது, மேட்ச் ஆகிருந்தது. அருமையான ஒரு மெத்தடில் கிடச்சது. ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதை கனெக்ட் கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்தது. அது நல்ல வின்னிங் தான். சரியா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி பதினொன்று இதுதான் நம்ம அடிச்சிருக்காங்க. அடுத்து நமக்கு வந்து ஐம்பத்தி எட்டு எட்நூற்றி முப்பத்தி ஏழு. சரி, அப்படி இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் தான் வரலாம்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ப்ளஸ் அது போக நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியா? எட்டுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் எட்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் அப்படி கணக்கு வருதுன்னா பாருங்கள். அடுத்து நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு வந்து மூணுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அப்படி இல்லைன்னா மூணுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும். ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரியான நம்பர்ஸ். அப்படி அதுக்கு அதுக்கு தான் நான் சொல்கிறேன் ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல அதோடைய பவர் ஒன்றாம் நம்பருடைய பவர் ஆறாம் நம்பரும் அந்த இடத்துல நமக்கு மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரி, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது இரநூத்தி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இரநூத்தி பத்தொம்போது அடுத்து நானூற்றி அறுபத்தி மூணு. சரியா? செமையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இதில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டாம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இதில் ஆவரேஜாக நமக்கு ஆடணும். அதே மாதிரி எனக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. பட் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எங்கே ஏதாவது கணக்கு வருது அப்படின்னு எடுக்கலாம். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டுக்கு ரெண்டு நடலாம், ஏழுக்கு ரெண்டு நடலாம் ஒன்று. அதே மாதிரி எட்டுக்கு ஒன்பது நடலாம், எட்டுக்கு ஒன் ஏழுக்கு ஒன்பது நடலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எட்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஆறாம் நம்பரும் வர வேண்டியது. ஆனால் ஆறாம் நம்பரை விட எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்தனால தான் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன். இல்லைன்னா ஆறாம் நம்பர் தான் கொடுப்பேன். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது எட்டப்பட்ட நம்பர் இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் எட்டுக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஏழுக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகலாம், ஆறுக்கு மூணுக்கு ஆறுன்னு கூட மேட்ச் ஆகலாம். அந்த கணக்கு தான் நான் என்ன சொன்னேன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும். எனக்கு ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால கொடுக்குறேன். பட் இல்லைன்னா நீங்கள் ஆறாம் நம்பர் இருந்தால் கூட நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, அதுக்குள்ளே எடுத்துக்கலாம். அது எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஒன்பது ஒன்று, அதாவது இரநூத்தி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் எனக்கு இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இரநூத்தி பத்தொம்போது தான் கிடச்சிது. அதே மாதிரி வருது. நான் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எட்டுக்கு ரெண்டு ஒன்றா ஓகேவா. அதே மாதிரி ஒன்றாம் நம் மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், அந்த கணக்கில் தான் நான் கொடுத்துருக்கேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு வந்து நீ கேட்டீங்க சூப்பராக இருந்துச்சு. தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு சூப்பராக கொடுத்து தொண்ணூறு வந்துச்சு, தொண்ணூறு வந்துச்சு. நம்ம தொண்ணூறுக்கு நேற்று கொடுத்த ஜீரோ வந்து நமக்கு நேற்று என்ன சொன்னேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஜீரோ இந்த ட்ராவில் மேட்ச் ஆகாதுங்க எட்டு மணி ஷோவில் யாருக்காச்சும் ஜீரோ இருந்த இடங்க அப்படின்னு சொன்னோமா இல்லையா? சும்மா ரேண்டமாக சொன்னோமா? இல்லை தானே, வேறு எதுலேயுமே கொடுக்கல. இந்த ரெண்டு ரிசல்ட்லேயுமே கொடுக்கல ஜீரோ. பி போர்டு எட்டு மணி ஷோவில் மட்டும்தான் நம்ம ஜீரோ கொடுத்தோம். காரணம் என்ன காரணம்னா அதான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சது, அதனால தான் கொடுத்தோம். வந்திருக்கு ஜீரோ வந்திருக்கு பாருங்கள், ஜீரோ கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்திருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக பதினாலு தொள்ளாயிரத்தி அறுபது அது மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? இதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆறாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். மேபி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கலாங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். ஆறாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா ஒன்பதுக்கு ஆறுங்கிறது நமக்கு எக்ஸாக்டான மேட்சிங்காக இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதா வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற கணக்குலையும் நம்ம கொண்டு வரோம். சரியா? சேம் டைம் அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னா எனக்கு அதிகமாக தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பருக்கு ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெரிய நம்பரோட சின்ன நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் ரொம்ப பெருசு இல்லையா? ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் இருக்குது, அங்கே மட்டும்தான் பெரிய நம்பர் இருக்குது. அப்போ பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஏதாவது பெரிய நம்பர் இருக்கானா? இல்லை. சரி, அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகும். ப்ளஸ் அது மட்டும் நாலு நம்பரு ஆறுக்கு நாலு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது ஏன்னா கணக்கில் வரக்கூடிய நம்பரில். அது மாதிரி ஏதாவது நாலு நம்பருக்கு ஆறு நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் ரெண்டு. சரியா? ஆறுக்கு ரெண்டுங்கிறது நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அது மாதிரியான நம்பர்கள் அதிகமாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் நமக்கு இருக்கும். சரி, அது மாதிரி இதை வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தபடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஜீரோ கொடுத்துருக்காங்க சி போர்டில் இல்லையா? சி போர்டு ஜீரோ அப்படின்னு நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு அடுத்தபடியாக நமக்கு என்ன எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் வரலாம். எட்டாம் நம்பர் மேபி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிற அந்த கணக்குக்கு வரும். எட்டாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான ரூல் வந்து கண்டிப்பாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நான் நினைக்கிறேன்னா அறுநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்று ஒன்றாம் நம்பர் நமக்கு மறுபடியும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் எதுக்கு கொடுக்கணும்னா சி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பன்னெண்டாம் அதாவது பன்னெண்டுன்னு கிடச்சிது. அந்த ரெண்டு ஒன்று இதுக்கு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். இப்போ அதே மாதிரி இப்போ ஒன்பதாம் நம்பர் அதிகமாக வந்ததுனால நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் இந்த இருபத்தி ஒன்று பன்னெண்டு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. அதுதான் சொல்கிறேன், எப்பயுமே இந்த ஒன்பதாம் நம்பர் ஜீரோலாம் வந்தால் நம்ம ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக கொடுப்போம், அதில் மாற்றமே கிடையாது. பட் அது மாதிரி தான் இன்றைக்கி நாலாம் நம்பர் கொடுத்துட்டோம், ஒன்பதாம் நம்பருக்கு தான் நாலு நம்பர் கொடுத்துட்டோம், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? பட் உங்கள் கணக்கில் இது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் வந்து ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான ரூல் இருக்குது, கண்டிப்பாக வரும். நாலாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வரும். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி எனக்கு வேறு ஏதாவது மேட்ச் ஆகணும்னா அந்த எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு காமிக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துடும், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.